இந்த உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்டை யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா தினமலர் வெளியிட்டிருக்கு. தினமலருக்கு மட்டுமே தனியா ஒரு உளவுத்துறை இருக்கிறது அப்படிங்கிறது இப்பதான் எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்டை மத்திய அரசுக்கு அனுப்புனாங்களாம். அது எப்படி தினமலருக்கு தெரிஞ்சிச்சு? தினமலர் என்ன மத்திய அரசா அமைச்சரவையில் எதுவும் பங்கு வச்சிருக்கா? இல்ல மத்திய செய்தி தொடர்பு துறை தலைவராக தினமலர் அதிகாரி, தினமலருடைய நிறுவனர் யார் இருக்காங்களா? தினமலருக்கு மட்டும் saattai duraimurugan வீட்டுல என்ன ரேடு நடந்தா கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது தினமலருக்கு மட்டும் தெரிஞ்சிடும். கிடுக்குப்பிடி விசாரணை அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ஒரு பொய்யான வழக்குல சும்மா ஏதாவது வீட்டுல இருக்கான்னு பார்த்து போறதுக்காக ஒரு தகவல், ஒரு சோர்ஸ் அடிப்படையில் வந்த என்ஐஏவுக்கு கட்டுக்கட்டாக சிக்கியது பணம், துப்பாக்கி சிக்கியது, கட்சிக்குள் தனி ரூட் எடுக்கும் சாட்டைன்னு போட்டதுதான் இந்த தினமலர். அப்படிப்பட்ட தினமலர் திமுக 90 இடம், தவெக 70 இடம், நாம் தமிழர் 1 இடம், அதிமுக 35 இடம், இழுபறி 38 அப்படின்னு போடுறது எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தவெக 70 சீட்டு, ஆளும் கட்சிக்கு பயத்தில் ஆளும் கட்சி, குசியில் தவெக அப்படின்னு செய்தி வெளியிடுகிற இதே தினமலர் தான் 2018 காலகட்டத்தில் 150 சீட்டுகளை கைப்பற்றும் ரஜினிகாந்த், பதட்டத்தில் மாநில கட்சி, பதட்டத்தில் மேலிடம் அப்படின்னு செய்தி வெளியிட்டாங்க. அரசியலுக்கே வராத, கட்சியே துவங்காத ரஜினிகாந்த் அவர்களுக்கே 150 சீட்டுன்னு போட்டதுதான் இந்த தினமலர். இப்போ கட்சி துவங்கியிருக்காருலே தவெக தலைவர் விஜய், அவருக்கு சும்மா விட்டுருமா? 70 சீட்டு போட்டிருக்கு. இது யாரை குசிப்படுத்தினா தவெக தலைவர் விஜயை குசிப்படுத்த.